இந்த பதிவில் காவாங்கரை கண்ணப்ப சுவாமிகள் பலரின் வாழ்க்கையில் ஏற்பட்ட நோயை குணப்படுத்தி இருக்கிறார். அவற்றில் ஒரு சம்பவத்தை எலும்புருக்கி வியாதிக்கு தீர்வு என்ற கதையின் மூலம் தெரிந்து கொள்வோம். காவல்துறையில் பணிபுரிந்த என் கோவிந்தசாமி என்கிற அன்பர் கடும் எலும்புருக்கி நோயால் அவஸ்தைப்பட்டார். நான்கு விலா எலும்புகளை எடுத்தால்தான் உயிர் பிழைக்க முடியும் என்று மருத்துவர் தீர்மானமாக சொல்லிவிட்டார்கள். உடல் நோய் காரணமாக பணியிலிருந்து அவரை விலக்கிவிட்டார்கள். இனியும் தான் பிழைப்போம் என்கிற நம்பிக்கை இழந்த நிலையில் இருந்தார் கோவிந்த சுவாமி. இந்த நிலையில் கண்ணப்ப சுவாமிகள் பற்றி யாரோ சிலர் அவரிடம் சொன்னார்கள். அவநம்பிக்கையுடன் சுவாமிகளிடம் வந்தார் கோவிந்த சுவாமி. கவலையுடன் காணப்பட்டவரை அருகே அழைத்து ஒரு பாக்கெட் சிகரெட்டை கொடுத்து புகைக்க சொன்னார். பதறி போய்விட்டார் கோவிந்த சுவாமி. எலும்புருக்கி நோயால் தவிக்கும் எனக்கு சிகரெட்டை கொடுத்து ஏன் புகைக்க சொல்கிறீர்கள்? ஏற்கனவே இருக்கும் நோயை அதிகப்படுத்தாதா? ஆபத்தை வழியே சென்று தேடுவதாக அல்லவா உங்கள் செயல் இருக்கிறது என்று சுவாமிகளிடமே கேட்டார். புன்னகைத்த சுவாமிகள், இதை பிடி அன்பனே, உனது நோய் எல்லாவற்றையும் இது போக்கிவிடும் என்று பதில் சொல்லி இருக்கிறார். அதன்படியே சிகரெட்டுகளை வாங்கி தவிப்புடன் புகைத்தார் கோவிந்த சுவாமி. மூன்று மாதங்கள் ஓடின. வழக்கம் போல் ஒரு நாள் மருத்துவ பரிசோதனைக்கு சென்றார் கோவிந்த சுவாமி. அவரை முழுதும் பரிசோதனை செய்த மருத்துவர்கள், உங்கள் உடலில் வியாதி இருந்ததற்கான அடையாளம் இல்லை, நீங்கள் பூரணமாக நலம் பெற்றுவிட்டீர்கள், ஏதோ ஒரு சக்திதான் உங்களை இந்த அளவுக்கு குணமாக்கி இருக்கிறது என்று கூறி சந்தோஷத்துடன் அனுப்பி வைத்தனர். கோவிந்த சுவாமி ஓர் உதாரணம்தான். இப்படி எத்தனையோ பேரை பல வியாதிகளிலிருந்து காப்பாற்றி வாழ வைத்திருக்கிறார் காவாங்கரை கண்ணப்ப சுவாமிகள். அடுத்த பதிவில் கண்ணப்ப சுவாமிகளுக்கும் ஷீரடி பாபாவுக்கும் உள்ள ஒற்றுமையை பற்றி கேட்கலாம். அதுவரை திருச்சிற்றம்பலம்.